கடவுளுக்கு செய்கிற லட்டுல பண்ணுறது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு தான் பெரிய வினத்து இருக்கும்.
அதை கேள்விப்பட்டோன்னே லட்டு வாங்கி சாப்பிடக்கூட மனசு வர மாட்டேங்குது.
டைஜஸ்ட் பண்ண முடியல. எத்தனை வருஷமா அந்த மாதிரிலாம் சாப்பிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் தான் எல்லார்கிட்டயும் ஓடிக்கிட்டு.
இதை ஒரு பொழப்பா நினச்சின்னு பண்ணுறவனுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கணும் போல தான் இருக்குது.
நீங்கள் இமீடியட்டாக அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்கள டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ஆளை போடணும்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, திருப்பதிக்கு நல்லா காசு வருது, கவர்மெண்ட்டோட அதிகமாக இருக்குது, அந்த பொறாமையில கூட சொல்லலாம்.
குவாலிட்டியான நெய் வாங்கணும்ல, ஏன் வாங்கலை? அங்கே தான் பெரிய தப்பு நடந்திருக்கு.
திடீர்னு இப்போ மாறி ஆட்சி மாறுறது இந்த டவுட் இதுன்றதுலாம் வந்து எப்படின்னு சரியாக தெரியல.
இதெல்லாம் வந்து சும்மா அப்பட்டமான பொய்யா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? லட்டு சரியில்லை, நீங்கள் வந்து ஒரு பரிசு இது பண்ணணும், டெஸ்ட் பண்ணணும், லேபுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
இது ஏன் முதல்ல இருந்தே கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? இன்னைக்கு ஏன் வெளியே வருது? நிச்சயமாக அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும்.
மாட்டு கொழுப்புக்கு பதில் பன்னி கொழுப்பை கலந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு நாடு வந்து பத்தி எரிஞ்சுன்னு இருக்கும்.
வீட்டிலேயே சாமி கும்பிட்டுக்கலான்னு இருக்கு.
என்ன வேணால் வரட்டுங்க, அதுக்காக tirupati laddu வந்து கலக்கிறவங்களோட பாவம் அவங்களுக்கு தான் போய் சேரும். யாரும் ஆட்டோட இது கொழுப்பு வேணும்னு கேட்டு யாரும் வாங்கலை. அதுக்குன்னு கடைகள் இருக்குது, அங்கே அதெல்லாம் விற்க வேண்டியது தான். பர்பஸாக இது மாதிரி பண்ணுறவங்க அதுக்குண்டான பாவத்தை அனுபவிப்பாங்க. கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அப்போ ஏன் அதை வந்து பிரசாதத்தில் கலக்கிறாங்க? நான் கேட்குறது அதுதான். உங்களுக்கு தான் தெய்வ நம்பிக்கை இல்லைல்ல, அப்போ ஏன் கோவிலில் போய் அதில் கலக்குறீங்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. வேலை இல்லாதவன் ஏதோ பண்ணானான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதில் பப்ளிக்கில் கேட்குறீங்க, அதனால சொல்ல வேணான்னு பார்க்குறேன். சும்மாவே சுவாமி கோவில் இதெல்லாம் இழிவுபடுத்துறதுக்காக வேலை இல்லைங்கிறவங்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே அவங்கவுங்களுக்கு 1000 வேலை இருக்குது. குடும்ப பொறுப்பு இருந்து தன்னோட வேலையை தான் பார்க்கணும், தன் குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டான். இதை ஒரு பொழப்பாக நினச்சின்னு பண்ணுறவனுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கணும் போல தான் இருக்குது. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆச்சாரமாக திருப்பதிக்கு போகிறோம். அங்கே திருப்பதினாலே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, நான்வெஜ்ஜே கிடையாது. அங்கே போய் அந்த அசைவத்தை கலக்கலாமா? தப்பு. அது கடவுளுக்கே பொறுக்காது, அது தப்பு. நீங்கள் இமீடியட்டாக அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்கள டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ஆளை போடணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து ஒரு மனசில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வரும். ஏன்னா என்னடாப்பா இவ்வளோ இதுவாக நம்ம திருப்பதி பெருமாளை சேர்த்துட்டு அந்த லட்டுக்காகவே எல்லாருமே க்யூவில் நிற்கிறாங்க. அது வந்து வாங்கின்னு போனால் அவளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரி இது இருக்க அந்த திருப்பதி லட்டில் இந்த மாதிரி கண்டா அவளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சீரியஸாக எடுக்கணும் ஸ்டெப்பு. திருப்பதி என்ன எத்தனை வருஷத்தை கோவில் அது, அந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னா சீரியஸாக எடுக்கிறது நல்லா பெட்டராக இருக்கும். பெருமாளோட இதில் வந்து ஒரு கைங்கரியம் பண்ணவாலோ இதுவோ அது வந்து பெருமாள் நினச்சிண்டு பக்தியோடு நினச்சிண்டு அது வந்து நல்ல ஒரு இதில் பண்ணால் அதுவே போகிறோம், திருத்திண்டா போகிறோம், தண்டனை தேவையில்லை.
அது ஜஸ்ட் திருப்பதியோட நேமை ரெப்யூட்டேஷன்லாம் கெடுக்கிறதுக்கு தான் யாரோ அப்படி பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி காட் is வாட்சிங். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாதுன்னு எதுவும் இல்லை. அவருக்கு தெரியாமல் தான் இது நடந்திருக்குமே தவிர தெரிஞ்சு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் அவர் பார்த்துப்பாரு. ஏன்னா இப்போ ஆயிரக்கணக்கான பேர் அதை சாப்பிட்ற விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கே 1000 பேர் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதை அதில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மியாகுது. ஜஸ்ட் ஃபேக் ரிப்போர்ட் அவ்வளோதானே தவிர Can be true, not possible. Government obviously government சொல்கிற போய் தான். ஒன்றும் இல்லை, திருப்பதிக்கு நல்லா காசு வருது, கவர்மெண்ட்டோட அதிகமாக இருக்குது, அந்த பொறாமையில கூட சொல்லலாம், அவ்வளோதானே தவிர அது உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளோ வருஷமாக பண்ணுறவங்க இன்றைக்கி மட்டும் எப்படி தப்பு பண்ணுவாங்க? இவ்வளோ வருஷத்துக்கும் வருஷம்னே சொல்ல முடியாது. It is for several decades actually. பல ஆயிரம் வருஷமாக இருக்கும் அப்படின்றாங்க, பல நூறு வருஷன்றாங்க. எது உண்மைன்னு யாருக்கும் தெரியாது. பட் நான் பிறந்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்சு பார்க்குறேன், கரெக்டாக தான் இருக்குது. திடீர்னு இப்போ தப்புன்னா அது யாராவது வேணும்னே பண்ணியிருக்கணுமே தவிர அது டெஃபினெட்லி it Khan be.
அது பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப தப்பு தான்.
இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க? இவ்வளோ நாள் எந்த டவுட் இல்லாமல் திடீர்னு இப்போ மாறி ஆட்சி மாறுறது இந்த டவுட் இதுன்றதுலாம் வந்து எப்படின்னு சரியாக தெரியல. அது கன்ஃபார்ம் பண்ணணும், ஸ்டேட்டும் கன்ஃபார்ம் பண்ணணும், சென்ட்ரலும் கன்ஃபார்ம் பண்ணணும் அது. ஏன்னா மக்கள் வந்து கோடான கோடி மக்கள் வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம். நம்ம எதுக்கு போகிறோம்? சாமியை பார்க்கறதுக்கு, இது பண்ணுறதுக்கு. திருப்பதி லட்டு வேர்ல்டு இதில் வந்து இது யுஎன் இது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பேர் பெற்றது அது. இதை வந்து நம்மளா நம்ம இதை வந்து தப்பு பண்ணக்கூடாது. கரெக்டாக இல்லைன்னா நல்ல சந்தோஷம். நாளைக்கு எதுவுமே வேர்ல்டு இதை வந்து நம்மளுக்கு யுனெஸ்கோ வந்து எதுவுமே இது பண்ணாது இல்லையா? யுனெஸ்கோவோட இதில் வந்தது tirupati laddu. ஸோ அது இருக்காதுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஒரு லட்டை வீட்டில் எடுத்துன்னு வந்தால் அதை ஒரு 10 குடும்பத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து அது கொடுக்குறப்ப வாங்குறவங்களுக்கு அது ஒரு யோசனை வர செய்யும், இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் கலந்து இருக்கும். த்ரூ அவுட் இந்தியாவில், த்ரூ அவுட் வேர்ல்டுலேயே இப்போ அது சொன்னதுனால அது ஒரு பேச்சு வந்திருக்கு. இதை கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது தெளிவு பண்ணணும். கவர்மெண்ட் தெளிவு பண்ணணும் அதை.
அதுதான்.
அது வரைக்கும் மக்களுக்குள்ள அந்த பதட்டம் இருக்கும்.
பார்த்தேன், 2 நாளாக நியூஸ்லையும் காமிக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கோயிலை நான் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னையும் கூப்பிட்டு கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சந்தேகம். ரெண்டாவது, அந்த முன்னாடி இருந்த முதலமைச்சர் வந்து கிறிஸ்டின் அந்த இதில் இருக்கிறதுனால சான்ஸ் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் 90% பண்ணியிருக்க சான்ஸே கிடையாது. இதெல்லாம் வந்து சும்மா அப்பட்டமான பொய்யா இருக்கும்னு என்னுடைய கருத்து. அவர் என்ன சொல்லியிருக்காரு, சந்திரபாபு நாயுடு தன்னுடைய குடும்பத்தோட நேர திருமலைக்கு வந்து கோவில் சன்னதியில் குடும்பத்தோடு சேர்ந்து சத்தியம் பண்ணினா நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதுவரை சந்திரபாபு நாயுடு எந்த விதமான இதுவும் கொடுக்கல, ரிப்போர்ட்டும் கொடுக்கல. அவர் ரிப்போர்ட் என்ன கொடுக்குறாரு என்னன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் சொல்ல முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு சென்ட்ரலுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு. அதை வச்சு அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆதரவு கொடுக்கறதுனால சந்திரபாபு நாயுடுக்கு இதுமாரி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், உதவி செய்வோம், அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம ஆமம் போடுவோம், அப்போ தான் 5 வருஷம் நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிற அப்படி சில பேர் பேசுகிறாங்க. 5 வருஷம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்னா சந்திரபாபு நாயுடுவை நம்ம பகைச்சக்கூடாது, அவர் சொன்னதை நம்ம ஓமா சொல்லுவோம், இருக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிற காரணங்கள் சில பேர் இருக்குது. இதெல்லாம் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறதெல்லாம் ஓவர் இதில் கான்ஃபரன்ஸில் இருக்காங்க. இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளும் வாங்கி சாப்பிட்ருக்குமே, இது பண்ணலாமா, பகவான் அடுக்குமா, அது கூலி கொடுக்க மாட்டாங்களா, நிறைய பேர் பேசுகிறாங்க. கை கால் இழுக்குங்கிறாங்க, இன்னும் நல்லா இருக்க மாட்டாங்கிறாங்க, அப்படின்னு நிறைய பேசின்னு தான் இருக்காங்க.
டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி 100% இன்டென்ஷனாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை கடவுள் பிரசாதத்தில் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது.
அது நடந்திருந்தால் தவறு தான். கண்டிப்பாக அது யாருன்னு கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணும். ஏன்னா எவ்வளோ மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு அந்த ஏழுமலையான தரிசிக்க போகிறான். அதில் போய் இப்படி பண்ணாங்கன்னா அது ரொம்ப தவறான செய்தி.
I am telling you, purely business transaction மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 900 rupees, 320 rupees has given a tenders. So naturally it has to be adulterated. How that was facilitated, who facilitated that, and findings have proved that it was adulterated. So we have to punish those people who are behind it, the person who did it, the person who allowed it, everybody should be punished so that such kind of things are not repeated.
அந்த நேரத்தில் ஏன் இவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறாரு? அந்த நேரத்தில் வந்து லட்டு சரியில்லை, குவாலிட்டி குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே தவிர, நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, லட்டு சரியில்லை, நீங்கள் வந்து ஒரு பரிசு இது பண்ணணும், டெஸ்ட் பண்ணணும், லேபுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இன்றைக்கி கவர்மெண்ட்டு சேஞ்ச் ஆன அப்புறமா வந்து அந்த கவர்மெண்ட் சரியில்லை, அவர் பண்ண தப்பு எல்லாமே வந்து ஃப்ளட்டு வந்திருக்கு, 2 போட் அடிச்சுன்னு போயிடுச்சு, அந்த 2 போட் வந்து ஜெகன் தான் அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு தவறான இது அவர் சொல்கிறாரு.
என்னுடைய கருத்து என்னென்னா, அந்த மாதிரி கலக்கிறது ரொம்ப மகா பாவம். ஏன்னா பக்தரை நம்பி வராங்க, இது பண்ணுறாங்க, எவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, எவ்வளோ பண்ணுறாங்க. கடவுளுக்கு செய்கிற லட்டுல பண்ணுறது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு தான் பெரிய வெனத்து இருக்கும். அதை தயவுசெய்து அவங்க நிறுத்தணும். அதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது அவங்க செய்தானே போதும், கடவுள் அருள் இருக்கும். ஐயோ நம்ம இவ்வளோ தப்பு பண்ணிட்டோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சே, நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் வரப்போகுது, கடவுள் என்ன கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயந்த நிலையில தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா சுத்தமான அவங்க இருக்கிறாங்க அவங்க. அது கடவுளை இது நேசிக்கிறவங்க ரொம்ப படு சுத்தமாக இருப்பாங்க. அது இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் அந்த மாதிரி செய்து அவங்க நினச்சாங்கன்னா அது அவங்களுக்கு பாவம், பக்தர்களுக்கு ரொம்ப இது வேதனையான விஷயந்தான், கஷ்டம்.
சார் ரிப்போர்ட் வந்திருக்கு. நம்ம போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் மீன் என்ன கலந்துருக்கா இல்லை மாட்டு கொழுப்பு கலந்துருக்கான்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து திருப்பதி தேவஸ்தானம் என்ன சொன்னாங்கன்னா 2 லட்டு கொடுத்துருந்தாங்க. 2 laddus they giving for 300 rupees. Cost ஏறி போச்சுன்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லட்டு கொடுத்துருக்காங்க.
அதுக்கு முன்னே என்ன பண்ணியிருக்காங்க, nandini ghee வாங்கியிருக்காங்க. நந்தினி கீயை வந்து ஏன் ஸ்டாப் பண்ணாங்கன்னா, நந்தினி கீ வந்து காஸ்ட் அதிகமாகிடுச்சு. புரியுதா உங்களுக்கு லாஜிக்கு? காஸ்ட் அதிகமாகிடுச்சுன்ட்டு நந்தினி கீயை ஸ்டாப் பண்ணாங்க. அதே சமயத்தில் வந்து இவங்க வந்து இன்டைரக்டாக வந்து டிடிடி வந்து 2 லட்டை வந்து 1 லட்டு ஆக்குனாங்க. இவங்களும் இன்டைரக்டாக காஸ்ட்டை ஏற்றிட்டாங்க. அப்போ யார்? பப்ளிக் தான் பாதிக்கிறாங்க. நடுவில் வந்து திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு லாபம் வந்தே ஆகணும், நல்ல லாபம் வரணும், அதுதான் அவங்களோட எய்மு. 2 லட்டு 1 லட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி குவாலிட்டியான நெய் வாங்கினோம்ல, ஏன் வாங்கலை? அங்கே தான் பெரிய தப்பு நடந்திருக்கு. அவங்க வந்து திருமலா தேவஸ்தானம் வந்து ஏழுமலையான் பேரை சொல்லி சொல்லி சம்பாதிக்கிறாங்க. அது வந்து பப்ளிக்கு வந்து அந்தளவுக்கு போகிறது இல்லை, அதுதான் ரீசனு. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் என்னன்ட்டு. ஆஸ் ஏ பப்ளிக் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுவே வந்து மாட்டு கொழுப்புக்கு பதில் பன்னி கொழுப்பை கலந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இன்றைக்கி நாடு வந்து பத்தி எரிஞ்சுன்னு இருக்கும். இப்போ வந்து இதை வந்து இந்துஸ்னால தான் கம்முன்னு இருக்காங்க. அது வந்து பெரிய இது.
இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது. உண்மை இல்ல இது வந்து. அப்படி நம்ம வந்து இவ்ளோ வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த பிரசாதத்த. அது வந்து உண்மைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து தேவையில்ல. இப்ப வந்து எவ்வளவோ கோடி மக்கள் அத வாங்கி சாப்பிடுறோம் நம்ம. எவ்வளவோ ஆண்டு காலமா சாப்பிடுறோம். இப்ப போய் புதுசா என்ன அத வந்து இந்த மாதிரி பண்ணும்போது, அப்ப அது எல்லாரோட மக்கள் மனசுல வந்து யாருமே நம்ப மாட்டாங்கல்ல அது. ம்.
அதாவது tirupati laddu வந்து நெய், முந்திரி, அப்புறம் திராட்சை, காரா பூந்தி, இனிப்புனுடைய அந்த கலவையை சேர்த்து செய்கிறாங்க. நெய்யின்னும் போது நெய்யில் அவன் கம்பெனிக்காரன் போடுறது தான், இவங்க எதுவும் பண்ணுறது கிடையாது.
அப்படி இருந்தால் நமக்கு டேஸ்ட்டு தெரியுமே. ஒரு மாதிரி மீன் எண்ணெய் தெரிந்தால் ஒரு கவுச்சி வாசனை வரும். அந்த வாசனை கிடையாது அதில்.
அதாவது அந்த கோயிலுக்கு போகிற இதுவே திருப்தியே குறைஞ்சிடுது. கோயிலுக்கு போகிற அவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம் கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்களா, வீட்டிலேயே சாமி கும்பிட்டுக்கலான்னு இருக்குது.
உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப விரதம் இருந்து சாமிக்கெல்லாம் பண்ணும்போது இவங்க இந்த மாதிரி கலந்துருக்காங்கன்னு கேட்கும்போது நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அதனால் இது உண்மையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தானா இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். திருப்பதிக்கெல்லாம் கூட போயிட்டு வந்தோம். நாங்கள் லட்டுலாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருக்கோம். இது கடவுளுக்கே இது பொறுக்கலையா என்னன்னு தெரியல, அது வெளியில் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறோம்.
கோவில் விஷயத்தில் எல்லாத்தையும் பக்தி பார்க்குறாங்க. ஒரு லெதர் பர்ஸு கூட சாமிக்கிட்ட எடுத்து போகக்கூடாதுன்னு பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கலப்படம் பண்ணி கொடுக்கும்போது மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை கேள்விப்பட்டோன்னே லட்டு வாங்கி சாப்பிடக்கூட மனசு வர மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கோவில்னால் எவ்வளோ, அதுவும் திருப்பதினாலே ஒரு பேர் போனது. ஒரு புரட்டாசி மாதம் எதுக்கு 30 நாள் விரதம் இருக்காங்க கவுச்சி சாப்பிடாம? அப்படி இருக்கும்போது பெருமாளுக்கு வரவங்க வந்து ஒரு மாதம் ஒரு வாரம் விரதம் இருப்பாங்க. 11 நாள் விரதம் இருந்து திருப்பதி ஏழுமலையான பார்க்க வராங்க. அப்படி விரதம் இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி கலப்படம் பண்ணுறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று சொல்லட்டுமா தம்பி, இதுன்னு இல்லை தம்பி, எந்த ஒரு ஹோட்டல் எடுத்துக்கோங்க, ஒரு குழந்தைங்க ஃபுட்டு தயாரிக்கிறாங்க, அதுலேயும் கலப்படம் இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, மற்றதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதா?
ஆக்சுவலா சாமிய நம்பி பக்தியோட கும்பிடுறவங்கள வந்து இந்த மாரிலாம் ஏமாத்துற வேலை இதெல்லாம். அது எவ்ளோ டிவோட்டீஸ்க்குலாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன் தான் இது. அந்த மாரி ஒரு இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது வந்து யாராலயுமே எந்த டிவோட்டிக்கும் ஏத்துக்க முடியவே முடியாது சுத்தமா. அது ரொம்ப வேதனையான விஷயம். அதுவும் இத்தன வருஷம் கழிச்சு வெளிய வந்தது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. ஏத்துக்கவே முடியல. டைஜஸ்ட் பண்ண முடியல. இத்தன வருஷமா அந்த மாரிலாம் சாப்பிட்டோமா? அப்படின்ற மாரி ஒரு கொஸ்டின் மார்க் தான் எல்லார்கிட்டயும் ஓடிக்கிட்டு. பனிஷ் பண்ணணும். அந்த மாரி ஒரு விஷயத்த பண்ணவங்கள கண்டிப்பா பனிஷ் பண்ணி தான் ஆகணும். எவ்ளோ பெரிய கடவுள்கிட்ட இந்த மாரி பண்றவங்க அப்படின்னா அவங்கள விடவே கூடாது ஆக்சுவலா.
பட் விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு சாமி விஷயத்தில் யாருமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து எது மாதிரி எங்கேருந்து சாம்பிள் எடுக்கப்பட்டது அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்புறம் வந்து அதே நேரத்தில் வந்து இதில் எதுவுமே பாலிடிக்ஸ் இன்வால்வ் இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதர்வைஸ் இவ்வளோ வருஷமாக ஒரு பிரசாதம்னு ஒன்று கொடுத்தது இன்னைக்கு மட்டும் எப்படி அது ஒரு புது விஷயமா வெளியே வந்திருக்கு? இல்லை. ஸோ இவ்வளோ வருஷமாக யாருமே பார்க்கலையா? ஸோ அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வந்து இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று ஸ்டார்ட் ஆன கோயில் இல்லைல்ல. இது வந்து ஒரு பல்லாயிரம், மீன்ஸ் ஹார்ட்லி 200 300 இயர்ஸ் இருக்கிற ஒரு கோயிலை நீங்கள் சடனாக ஒரு குற்றம்னு வைக்கும் போது அதுக்கு நிச்சயமாக ஒரு சாலிட் ப்ரூஃப் இருந்தால் தான் வந்து அதை எடுத்துகிட்டு வர வைக்க முடியும். கீனாவே உங்களுக்கு மாடு பால்லேருந்து வர்றது. பட் உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுக்கு ஃபேட்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஆயில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆயில் தான். பட் அந்த ஆயில் இதில் இருக்குன்னாவே எனக்கு அது எங்களால் எடுத்துக்க முடியல. ஏன்னா ஒரு விஷயம் வந்து இவ்வளோ வருஷமாக இருந்தது. இந்த லட்டு வந்து இனி உள்ள பிரசாதம் கிடையாதுன்னு அதான் நான் சொல்ல வரேன் திருப்பி திரும்பி. இது வந்து இன்னைக்கு இது ஏன் முதல்லேருந்தே கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? இன்னைக்கு ஏன் வெளியே வருது? இவ்வளோ வருஷம் கழிச்சு வெளியே வருதுன்னா நிச்சயமாக அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு விசாரிச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அது எப்படி வந்து திருப்பதி ஒரு பிரசாதம், அதில் எப்படி விண்ணங்க தலை சேர்ப்பாங்களா? மீதி எந்த பொருளாக இருந்தால் கூட பரவாயில்ல, சேர்த்துட்டான்னு சொல்லலாம்.
Tirupati லட்டுல அது எப்படி விண்ணங்கம் பண்ணுவான்? அது எங்களுக்கே ஒன்றுமே புரியல. வந்து அதை போல் கலந்து இருந்தால் ஏதாவது ஒரு விண்ணங்கம் காட்டணும்ல, எதுவுமே இல்லையே. எல்லாம் அவனோட செயல், நம்மளாண்ட கிடையாது ஐயா.
Actually, it's very disappointing to know that actually previously we already bought from here that the laddu came from the Tirupati here. Na? We brought it from buying here. So we already take it to keep it to our in our home. We keep it to near to the god. So it's very disappointing to hear the story actually. If government should take action from top to bottom, they should be punished. That's all.